மலங்கள் ஐந்தாம் என மாற்றி அருளித் தலங்கள்ஐந் தானற் சதாசிவமான புலங்களைந்தான் அப்பொதுவினுள் நந்தி நலங்களைந்தான் உள்நயந்தான் அறிந்தே. ஐந்து தலங்களைக் கொண்ட நம் சதாசிவன் நம்முடைய ஐந்து விதமான அழுக்குகளான ஆணவம், கன்மம், மாயை, மாயேயம், திரோதாயி ஆகியவற்றை நீக்கி அருள் செய்கிறான். அந்த ஐந்து தலங்கள் என்னென்ன அப்படின்னா சிவசாதாக்கியம், அமூர்த்தி சாதாக்கியம், மூர்த்தி சாதாக்கியம், கருத்துரு சாதாக்கியம், கன்ம சாதாக்கியம். இந்த ஐந்து தலங்கள் சிவனோடது. சிற்றம்பலத்தில் ஆடுற அந்த நந்தி பெருமான் நம்மோட மனசு வேண்டாததெல்லாம் நோக்கி வெளியே செல்லாத செல்லாதவாறு நம்மளை காத்து அருள் செய்கிறான். நமக்கு உள்ள உயிரோட உயிராக இருந்து நம்மளோட பக்குவம் அறிஞ்சு அவன் தொடர்ந்து அருள் செய்கிறான் அப்படின்னு இந்த பாட்டில் திருமூலர் சொல்றாரு.